ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் தமிழ் சேனல். இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவில் வந்து அத்திப்பழம் சாப்பிட்டால் வந்து என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரவில் அப்படின்னு இல்லை, எப்போ சாப்பிட்டாலும் வந்து அத்திப்பழத்தினால வந்து ஏகப்பட்ட நன்மைகள் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இது வந்து பரவலாக வந்து எல்லாருக்குமே வந்து இப்போ ஒரு தெரிஞ்சுட்டு வர ஒரு தகவல் தான். ஒரு சில காலங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த அத்திப்பழத்தை பற்றி நமக்கு அந்த அளவு வந்து போதிய அறிவு இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பழத்தோட பயன்கள் வந்து பரவலாக வந்து எல்லாருக்கும் தெரியுது. அப்படின்றதுனால ஒரு ஜூஸ் கடையில் போனால் நம்மளோட ஃபஸ்ட்டு சாய்ஸ் வந்து அத்திப்பழமாக தான் இருக்கும். ஓகே, இந்த பழத்தில் வந்து என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இந்த பழத்தில் பார்த்திங்கன்னா வந்து கால்சியம், விட்டமின் சி, இரும்புச்சத்து, நார்ச்சத்து, மெக்னீசியம், பொட்டாசியம், சோடியம், ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட சத்துக்கள் வந்து இந்த அத்திப்பழத்தில் வந்து கொட்டி கிடக்குது. இந்த அத்திப்பழத்தை வந்து நீங்கள் பழமாக சாப்பிடலாம், ஜூஸாக சாப்பிடலாம், இல்லை வந்து அதை காய வச்சு உலர்ந்த அத்திப்பழமாக உட்கொள்ளலாம். ஸோ பல விதங்களில் வந்து இதை சாப்பிடலாம். இதை வந்து காலையில் சாப்பிட்லாம், இரவு வேளையிலும் சாப்பிட்லாம். நீங்கள் வந்து உலர்ந்த அத்திப்பழத்தை வந்து தினமும் வந்து காலையில் வந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியம் வந்து கண்டிப்பாக வந்து பல மடங்கு வந்து மேம்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அத்திப்பழத்தில் வந்து அதிகமாக வந்து நார்ச்சத்து இருக்குது. இந்த நார்ச்சத்து வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உலர்ந்த அத்திப்பழத்தை வந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சர்க்கரை வியாதி இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றது வந்து நல்லது. ஏன்னா வந்து இந்த அத்திப்பழத்தில் வந்து, அதாவது உலர்ந்த அத்திப்பழத்தில் வந்து சர்க்கரை வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் உலர்ந்த அத்திப்பழத்தை சாப்பிட்டாலே தெரியும், ரொம்ப வந்து தித்திப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தினமும் வந்து உலர்ந்த அத்திப்பழத்தை வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய செரிமான மண்டலம் வந்து மேம்படும். அது மட்டும் இல்லாமல் வந்து எந்த மலச்சிக்கல் பிரச்சனையும் இருக்காது. உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாகவே இருக்கும். அடுத்து வந்து இந்த அத்திப்பழத்தில் வந்து கலோரிகள் வந்து மிக மிக குறைவு. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நார்ச்சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் வந்து உங்களோட எடையை குறைக்கிறதுல வந்து இந்த அத்திப்பழம் வந்து மிகப்பெரிய பங்கு ஆற்றுது. அடுத்து வந்து முக்கியமாக இந்த டைட்டிலோட விஷயத்துக்கு வரேன். இரவில் வந்து அத்திப்பழம் சாப்பிட்டால் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாலுணர்வை தூண்டும் திறன் கொண்டது. அது மட்டும் இல்லாமல் வந்து கருவுறும் திறன் மற்றும் இனப்பெருக்க மண்டலத்தின் ஆரோக்கியத்தை வந்து இது மேம்படுத்தும். அதனால் வந்து நீங்கள் வந்து தவறாமல் வந்து அத்திப்பழத்தை வந்து சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க, ஆரோக்கியமாக இருங்க. இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.